பெரம்பலூர் மாவட்ட பெரம்பலூர் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தெரிந்திருக்கும் எழுச்சி தமிழர்களுக்கு அவர்களை வரவேற்று வரவேற்புரை ஆற்றுவார் வழக்கறிஞர் மானஸ் அவர்கள்.
எழுச்சி தமிழர், தென்னகத்தின் பிரபாகரன், நடமாடும் நிலநடுக்கம், அடங்க மறுத்த வர்க்க தலைவர், இளம் புரட்சியாளர், இளம் அம்பேத்கர், நம்மை எல்லாம் ஆள வைத்துக் கொண்டிருக்கின்ற இளம் எழுச்சி தமிழரே வருக வருக. எழுச்சி தமிழர், தென்னகத்தின் தென்னகத்தின் பிரபாகரன், தென்னகத்தின் பிரபாகரன், எழுச்சி தமிழர், செந்தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர், நடமாடும் நிலநடுக்கம், அடங்க மறுத்த வர்க்க தலைவர், எழுச்சி தமிழர், செந்தமிழ் காவலர், அண்ணன் எங்கள் குடும்ப தலைவர் எழுச்சி தமிழர், வாழும் புரட்சியாளர், ஏழைகளின் ஏந்தல் புரட்சியாளர் அம்பேத்கரின் இரண்டாம் வாரிசு அண்ணன் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அனைவரும் அமைதி காத்து அவர் அவர்கள் இருக்கை அமருமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமை சொந்தங்களே, நமது எழுச்சி தமிழர், நமது கடவுள், நமது நம்பிக்கை நட்சத்திரம் பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையே பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு மாவட்ட துணை அமைப்பாளர் குணா அவர்களின் இல்ல நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார். அவர்களை பெரம்பலூர் மாவட்டம் கிழக்கு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வாழும் அம்பேத்கர், எழுச்சி தமிழர், வாழும் அம்பேத்கர், வாழும் பெரியார், வாழும் ராவணன். தற்போது எழுச்சி தமிழர் அவர்கள் தற்போது உங்கள் மத்தியில் உரையாற்றுவார். நீங்கள் அமைதியாக சற்று அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, மருவத்தூர் கிராம மக்கள் அனைவரும் சேர் அமைதியான இடத்தில் உட்காருங்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் தற்போது உங்கள் மத்தியில் உரையாற்றுவார். தயவு செய்து நீங்கள் அமைதியாக உட்காரும்படி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் அனைவரும் அமைதியாக உட்கார்ந்து பார்க்கவும். எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க வந்து எல்லாத்தையும் நின்றுகிட்டு பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் அமர்ந்து பாருங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியும்.
எல்லாம் சத்தம் போடாதீங்க, எல்லாம் அமைதியா உட்காருங்க. தலைவர் அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுவார். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்தால் மட்டும்தான்.
தற்போது மருவத்தூர் குணா புவனேஸ்வரி இல்ல மஞ்சள் விழா விழா நிகழ்ச்சிக்கு சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து நம்மளுடைய சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் அமைதியான முறையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கிராம முக்கியஸ்தர்கள். மாலம் புரட்சியாளர், மாலம் புரட்சியாளர்.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க. அம்மா இருமா, அம்மா அம்மா இருங்க இருங்க, அவங்க முடிட்டோம், அவங்க முடிட்டோம். அண்ணா அண்ணா நிறுத்துறேன். கொஞ்சம் வந்துரு வந்துரு, அப்படியே அப்படி போயிடு, அப்படி போயிடு. அந்த பக்கம் போய் போடியா, அந்த பக்கம் போ.
அருவத்தூர் குணா புவனேஸ்வரி ஆகியோரின்
எங்க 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 இடிக்காத இடிக்காத, அங்க பாரு, இடிக்காத.
அன்பு மகன் பூமிகா மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சி பங்கேற்கிற நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மாவட்ட செயலாளர் கலையரசன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்களே, மண்டல துணை செயலாளர் இரா ஸ்டாலின் அவர்களே மற்றும் வீர திராவிடமணி பே லெனின், மு உதயகுமார், இர பிச்சைப்பிள்ளை, ந ஆறுமுகம், இள மானக்ஷா, மெய்யன், நந்தன், கதிரவன், சேகர், பரமானந்தம், ஷர்மிளா, அறிவழகன், அன்பரசன் ஆகிய தோழர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று அன்பு குழந்தையை வாழ்த்தி சிறப்பித்திருக்கிற வரவிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, நமது கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் பாவரசு அவர்களே, தாமரை செல்வன் அவர்களே, வீர செங்கோலன், தங்கதுரை, அன்பானந்தம், இளையராஜா, மு தனக்கோடி, நா திருக்குமரன், மாலதி திருக்குமரன், ஆ கா தமிழாதன், வே கடம்பன், பே இளமாறன், ஆ பிரேம்குமார், அண்ணாதுரை, முருகையன், சீனிவாசராவ், கராத்தே பெரியசாமி, ராசித் அலி, மா கருப்புசாமி, முனைவர் தமிழ்குமரன், புல்லட் லாரன்ஸ், குரு அன்புச்செல்வன், நிர்மலாதேவி, நீலவாணன், தமிழ்மாணிக்கம், பொன் பாவாணன், மன்னர் மன்னன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, செல்வநம்பி அவர்களே, எஸ் ஏ ஆர் எஸ் மதி அவர்களே மற்றும் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் முன்னணி தோழர்கள், இந்த கிராமத்தை சார்ந்த கிராம நாட்டாமைகளே, மற்றும் இந்த முகாமை சார்ந்த பொறுப்பாளர்கள் அழகுதுரை ராஜேந்திரன், தம்பா சின்னசாமி, செல்வராஜ், துரைராஜ், செந்தில், அசோக்ராஜ், சரவணன், ஆறுமுகம், உலகநாதன், வேம்பு, தேவகி, கங்கா, மா சுப்பிரமணி, மாணிகவாசகம், மணிவாசகம், கார்த்திக், சந்திரசேகர், பிச்சைப்பிள்ளை, சே இளையராஜா, ராமலிங்கம், முருகானந்தம், குணசேகரன், வேல்முருகன், ரமேஷ், அரவிந்த்குமார், ராம்குமார், கலைவாணன், சுந்தர், சரத்குமார், சிவா, பிரபாகரன், கண்ணுசாமி, மு சின்னசாமி உள்ளிட்ட பச்சமுத்து உள்ளிட்ட இந்த கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தம்பிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுடர்மணி அவர்கள் இந்த இயக்கத்திலே நீண்ட காலமாக தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வரக்கூடியவர். நமது இயக்கத்தில் இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த பகுதியிலே நடைபெற்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுத்தவர், போராடியவர். அவருடைய அன்பு மகன் தம்பி குணசேகரன் மாவட்ட துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று சிறப்பான முறையிலே பணியாற்றி வருகிறார். அவருடைய இல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று குழந்தையை பூமிகா பூமிகாவை வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காலை ஒன்பது மணியிலிருந்து தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள். இங்கே திருமாந்துறையிலே மூன்று நிகழ்ச்சி, அதன் பிறகு குன்னத்திலே ஒரு நிகழ்ச்சி. வழியிலே கூட தோழர்கள் வந்து மறித்தார்கள். ஒன்பது மணியிலிருந்து காத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதை முடித்துக் கொண்டு நான் கடலூர் மாவட்டத்திலும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். மாலை ஐந்து மணிக்கு விழுப்புரத்திலே இருக்க வேண்டும். இன்றைக்கு தேர்தல் அங்கீகார வெற்றி விழா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நடைபெறுகிறது. நமக்கென்று ஒரு சொந்த சின்னம் கிடைத்து விட்டது. உங்களுடைய அன்பால், உங்களுடைய ஆதரவால், உங்களுடைய அன்பால், உங்களுடைய ஆதரவால், உங்களுடைய வாழ்த்துக்களால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக வளர்ந்திருக்கிறது. அதற்காக நாம் சிதம்பரம் தொகுதியின் சார்பாக சிதம்பரத்திலேயும் ஒரு கொண்டாட்டத்தை, வெற்றி விழா கொண்டாட்டத்தை நடத்த எண்ணி இருக்கிறோம். என்றாலும் கூட இன்றைக்கு வாய்ப்புள்ள தோழர்கள் விழுப்புரத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அன்பு குழந்தை பூமிகாவை வாழ்த்துகிறேன் என்றால் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குழந்தையையும் நான் வாழ்த்துகிறேன் என்று பொருள். ஆக பூமிகாவுக்கும் எனது வாழ்த்துக்கள். உங்கள் குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கல்வி செல்வம் போல் உயர்ந்த செல்வம் உலகில் இல்லை. பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். படிப்பு ஒன்றுதான் நம்மை பாதுகாக்கும், நம்மை தலைநிமிர வைக்கும், நமக்கு தன்மானத்தை ஊட்டும், சொந்த காலிலே நின்று வாழ்வதற்குரிய மன உறுதியை கொடுக்கும். ஆகவே பூமிகாவுக்கு மட்டும் சொல்லவில்லை, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளையையும் படிக்க வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொண்டு, இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் வாக்காளர் பொதுமக்கள் என்கிற முறையிலே எனது மனமார்ந்த நன்றியையும் உரித்தாக்குகிறேன். தொடர்ந்து நான் ஊர் ஊராய் அலைந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் கூட உறங்க முடியாத அளவுக்கு அலைச்சல். நேற்று விடியற்காலை நாலரை மணிக்குத்தான் பெரம்பலூர் வந்து சேர்ந்தோம். அஞ்சு மணிக்கு படுத்து ஏழு மணிக்கு எழுந்தோம். இப்படித்தான் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். என்றென்றைக்கும் உங்களுடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாக திருமாவளவன் இருப்பான் என்கிற உறுதியை தந்து, நம்பிக்கையை தந்து, குழந்தைகளை வாழ்த்தி, உங்கள் வீட்டு குழந்தை செல்வங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுச்சி தமிழர் வாழ்க, புரட்சியாளரே வாழ்க.
மருவத்தூர் கதிரவன் சீதா ஆகியோரின் அழகிய இந்த ஆண் குழந்தைக்கு எழில் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
டேய், அவங்கள மறைக்காதடா.
பெரியாரின் மாணவன்
ஆலம் அம்பேத்கர் அண்ணன் திருமா.
<laughs>
திருமா.
என்ன அங்கே?